எல்லாரும் தயாரா இருக்கீங்களாம்மா? நம்மளோட பயணம் காட்டுக்குள்ள இனிதே தொடங்குகிறது.
ஆமா, பயணம் பெரிய பயணம். புதையல தேடியா போறோம், பேய் விரட்டத்தானே போறோம்.
ஏ கடவுளே, கார்ல போறோம்னு சொன்னதுனால தான் நான் வேகமா கிளம்பி வந்தேன். எங்க வீட்டுக்காரர் அப்பதே சொன்னாரு, பேய் சவகாசம் எல்லாம் வச்சுக்கிடாதேன்னு. நான் கேட்டேனா? போறேன் போறேன்னு குதிச்சுக்கிட்டுல வந்தேன். இங்க வந்து பார்த்தா பதினஞ்சு கிலோமீட்டர் நடக்க விட்டாங்களே. எப்பா காலெல்லாம் வலிக்கே, இந்த உடம்ப வச்சுக்கிட்டு நான் எங்க நடந்து போக?
ஏம்மா சல சலன்னு புலம்பிக்கிட்டே வராதீங்கம்மா. இப்போ தானே பயணத்தை ஆரம்பிச்சிருக்கோம். மந்திரவாதி எங்க இருக்காருன்னு தெரியல. இந்த காட்டுக்குள்ளதான் எங்கனையாவது இருப்பாரு. அவர் இனிமேதான் தேடி கண்டுபிடிக்கணும். அவர் பத்து கிலோமீட்டர்லயும் இருக்கலாம், பதினஞ்சு கிலோமீட்டர்லயும் இருக்கலாம், எங்க வேணாலும் இருப்பாரு. நம்ம தான் கண்டுபிடிச்சு போகணும்.
எப்பா தலைவர், பேசாம போப்பா. இந்த ரேடியோல சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டே போவாத. நீ பேசாம போ, உன் பின்னாலேயே நாங்க வாரோம்.
ஆ சரி சரி.
அக்கா வீட்டுக்கு வரணும்னு நினைச்சது ஒரு தப்பா? ஆ, ஒரு வாரத்துக்கு வந்து நல்லா இருக்கலாம், கோழிக்கறி செஞ்சு தருவா, தின்னுட்டு போலான்னு வந்தேன். இங்க வந்து பார்த்தா பேய் கூட மாட்டி விட்டுட்டாளுங்க. ஒழுங்கா வீட்லயே கிடந்திருந்தா அந்த பேயாவது பேசாம சோறு கீறு பொங்கி தந்திருக்கும். இவளுக்கு கூட வந்தது தப்பா போச்சு. இப்படி காட்டுக்குள்ள நடக்க விடுதாளுகளே.
பேய் வேற எங்க வீட்டுக்காரர் ராத்திரி கூட்டு போயிருவேன்னு சொன்னுச்சு. வச்சிருக்கோ கூட்டு போயிட்டோ தெரியலையே.
பேசாம ராணி கொடுத்த காப்பியை குடிச்சிட்டு வீட்டிலேயே படுத்திருக்கலாம். என்ன கொஞ்சம் மயக்கமா வந்திருக்கும், சரி பரவாயில்லன்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு படுத்திருந்திருக்கலாம். இவளுக்கு கூட வந்தது தப்பா போச்சு. ஐயோ பாவமேன்னு உதவி செய்ய வந்தா நம்மளையே என்ன பேச்சு பேசுதாளுக. ஆ, அந்த மந்திரவாதி வேற எங்க கிடக்காருன்னு தெரியல. அவரை வேற தேடி கண்டுபிடிக்கணும். ஒரு மனுஷன் இருக்கிற இடத்த சொல்ல மாட்டாராம்மா. காட்டுக்குள்ள இருக்கேன் வாங்கன்னு மட்டும் சொல்லுதாரு. தலைவரே, நான் வேணா பின்னால வரட்டா? ஐயா கண்ணு கூசுது, லைட்டா அந்த பக்கம் எடுங்க. ஏல எதுக்கு பின்னால வாரேங்க? ஆ, அந்த சிம்ரன் பிள்ளை கூட பல்ல காட்டிக்கிட்டு பேசிக்கிட்டு வர்றதுக்கு தானே?
ஆமா ஆமா, அதுக்கு தான்.
நம்ம ஏதாட்டும் ஒன்று நினைச்சா மட்டும் இங்க இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சிரும். எப்படித்தான் கண்டுபிடிக்காகலம்மா? ஏல பேசாம வரப்போறியா? கையையும் காலையும் கெட்டி இழுத்துட்டு போட்டா. நான் என்ன ஆட்டுக்குட்டியா கையை காலை கட்டி இழுத்துட்டு போறதுக்கு?
ஒத்த மசால் தோசையை வாங்கி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாலே இந்த ஒத்த ரோசா.
தலைவர் என்னாச்சி, இன்னும் எவ்வளவு நேரம் நடக்கணும்? நீங்க பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கீங்க. ஏம்மா யாரும்மா அது? தலைவரே, லட்சுமி அக்கா தான் கேட்டாங்க, நான்லாம் ஒன்றும் கேட்கல.
நான் ஒண்ணும் கேட்கல.
லட்சுமி, இப்போ தானே சொன்னேன். ஆ, இப்போ தான் பயணத்தை ஆரம்பிச்சிருக்கோம், இன்னும் நேராகவும் போறதுக்குன்னு. அதுக்குள்ள என்ன எப்போ இடம் வரும் எப்போ இடம் வரும்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஏம்மா எல்லாரும் விறுவிறு நடந்து வாங்கம்மா. அண்ணன் நட போட்டுக்கிட்டு வராதீங்க. விடிஞ்சிட்டுன்னா பிற சாமி பூஜையை ஆரம்பிக்க மாட்டாரு. பிற நாளைக்கு வேற வர வேண்டி இருக்கும்.
என்னது, இன்னைக்கு பூஜை பண்ணலன்னா நாளைக்கு நடந்து வரணுமா? ஏ கடவுளே, இன்னைக்கு நடக்கிறதுக்கே நாக்கு தள்ளுது, நாளைக்கு வேறயா? அடியே சீக்கிரம் வாங்கடி, விறுவிறு நடங்க. எப்பா இந்த தலைவர் என்ன நட நடக்காரு? இவர் வேகத்துக்கு நம்மளால நடக்க முடியலையே.
அவர் தான் தினம் காலையில எந்திரிச்சு வாக்கிங் போறாருல, நடையோ நடன் நடக்காரு. அதனால அவருக்கு நடக்கிறது ஈஸியா இருக்கு.
அடியே, அவர் ஒண்ணு நடையோ நட நடக்கலட்டி. அவர் வாக்கிங் போறதே வடை வாங்கி திங்கிறதுக்கு தான். வடையை தின்னுட்டு காப்பியை குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிருவாரு. வீட்டுல இருந்து கடை வரைக்கும் மட்டும்தான் நடந்து வருவாரு. அதுக்கு பேர் தான் வாக்கிங். இருந்தாலும் பார்த்தா அப்படி தெரியலையே, நட நல்ல வயசு பையன் மாதிரி விறுவிறுன்னு நடக்காரு.
லட்சுமி, இது என்ன அதிசயம்? என் தம்பி நடந்து நீ பார்த்தது இல்லல்ல? அவனும் நல்ல வயசு பையன் மாதிரி நல்ல விறுவிறு நடப்பான்.
வயசு பையன் வயசு பையன்னு சொல்லி சொல்லியே உங்களை வயசான பையன் ஆக்கிட்டாங்கல்ல. ஏம்மா, இந்த இடத்தெல்லாம் பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு. எங்க பார்த்தாலும் ஒரே இருட்டா இருக்கு, வெளிச்சமே இல்ல. ஏன் தான் இப்படி காட்டுக்குள்ள ராத்திரி போல கூட்டு வராங்களம்மா? ஒரு பகல்ல கூட்டு வந்தா என்ன? ஆ, இவ்வளவு இருட்டா கிடக்கு, ஒரு படியா வருது, ஒரு மாதிரி பயங்கரமா இருக்கு. இந்த இடத்தெல்லாம் கண்டுபிடிச்சு வச்சிருக்கானுங்க பாரு. ஊருக்குள்ள எத்தனை சாமியார் இருக்கானுங்க. அவனுங்கெல்லாம் ஊருக்குள்ள ஆசிரமத்தை வச்சுக்கிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு நல்ல எவ்வளவு ஜாலியா இருக்கானுங்க. இவர் மட்டும் காட்டுக்குள்ள கிடக்காரு. அது ஒரு ராத்திரி வரணுமா? பன்னெண்டு மணிக்கு வந்தாதான் பூஜை பண்ணுவாராம். இவரெல்லாம் ஒரு ஆளு. சை, ஏன் தான் இப்படி பண்ணுதாரோம்மா?
மாலாக்கா பாத்தீங்களா லட்சுமி அக்கா எப்படி பயப்படுதாக பாருங்க.
ஆமாட்டி, ரொம்ப தான் பயப்படுதாக. நம்ம கொஞ்சம் விளையாட்டு காட்டுவோமா?
ஆ சரி மாலாக்கா, நம்ம ஏதாட்டும் ஒன்று பண்ணி இன்னும் கொஞ்சம் பயங்காட்டி விட்டுருவோம்.
ஐயோ, என்ன ஒரு மாதிரி சத்தம் கேக்கு? பேய் விரட்டுற சாமியார் தான் காட்டுக்குள்ள இருக்காருன்னு பார்த்தா நிறைய பேயும் இருக்கும் போல. ஒரு மாதிரி ஊ ஊன்ல சத்தம் கேக்கு.
இவ நல்ல குண்டா பூசணிக்கா மாதிரி இருக்கா. இவளை கடிச்சு தின்னா நாலு நாளைக்கு பசி எடுக்காது. சீக்கிரம் எல்லாரும் வாங்க, இவளை கடிச்சு திம்போம்.
ஏ கடவுளே, என்னைய தான் சொல்லுது பேய். என்னைய பார்த்துட்டோ. முன்னால போனவர்களையும் காணோம், பின்னாலே யாரையும் காணோம். பேய் என்னைய பார்த்துட்டு போல. ஐயோ, இன்னைக்கு என்னைய தின்னுட்டுன்னு என்ன செய்ய? காளியாத்தா மாரியாத்தா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என்னை எப்படியாட்டு காப்பாத்தி வீட்டுல கொண்டு போய் சேர்த்துருங்க. என்னைய நம்பி ஒரு குடும்பம் இருக்கே. எனக்கு ஒரு வீட்டுக்காரர் இருக்காரு, எனக்கு ரெண்டு அழகான பிள்ளைங்க இருக்கு, எனக்கு ஒரு மாமனார் வேற இருக்காரு. அவருக்கு வேற சுகர் பிபி எல்லாம் இருக்கு. நேர நேரத்துக்கு மாத்திரை கொடுக்கணுமே. பேய் என்னை தின்னுட்டுனா இதெல்லாம் யாரு செய்வா? கடவுளே, என்னை எப்படியாவது காப்பாத்துங்க. இந்த பேயிட்ட இருந்து காப்பாத்தி என்னை கொண்டு போய் வீட்டுல விட்டுருங்க. நான் உங்க கோயிலுக்கு வாரேன், நடந்தே வாரேன். ஏம்மா பேய் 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 கிட்ட வந்துட்டு கிட்ட வந்துட்டு பேய் என்னை கொல்ல போகுது. இன்னைக்கு அவ்வளவுதான், என் கதை முடிஞ்சிட்டு. பேய் கிட்ட வராத வராத. அடியே, ரெண்டு பேரும் நல்ல வேளை வந்துட்டீங்க. இங்க பேய் நின்னு கத்திக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு ஒரே கூத்தா இருக்குடி. என்னைய வேற திங்க போறேன்னுச்சு. வாங்க, எங்கேயாவது ஓடி போயிருவோம்.
லட்சுமி அக்கா என்ன பயந்துட்டீங்களா? பேயெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் தான் பேய் மாதிரி கத்துனோம்.
என்னது, பேய் மாதிரி நீங்க ரெண்டு பேரும் கத்துனீங்களா? ஆமா லட்சுமி அக்கா, நீங்க தனியா வந்தீங்கல்ல, உங்களை பயம் காட்டலான்னு அப்படி செஞ்சோம். அடியே, ரெண்டு பேருக்கு அறிவு இருக்கா இல்லையா? இப்படி பேய் மாதிரி கத்துறீங்க, பயந்து போய் ஹார்ட் அட்டாக் வந்து நான் செத்து இருந்தேன்னா எங்க வீட்டுக்காரர், எங்க பிள்ளைகள், எங்க மாமனார் எல்லாம் யார் பாப்பா? எங்க மாமனாருக்கு சுகர் மாத்திரை யார் கொடுப்பா?
லட்சுமி அக்கா கோவப்படாதீங்க, சும்மா விளையாட்டுக்கு தானே பண்ணோம்.
என்னது விளையாட்டுக்கு பண்ணியா? ஊருக்குள்ள வச்சு பண்ணியிருந்தா நான் எதுவும் கேட்டிருக்க மாட்டேன். இப்படி நடு காட்டுக்குள்ள வந்து இருட்டுக்குள்ள வந்துகிட்டு பேய் மாதிரி கத்துற, உயிர் போயிருந்தா என்னடி செய்வீங்க?
என்னடி நீங்க ரெண்டு பேரும் கத்தல? அப்ப உண்மையாவே பேய் தான் வந்து கத்துதோ? ஆமா லட்சுமி அக்கா, எனக்கும் பயமா இருக்கு. நாங்க ரெண்டு பேரும் கத்தல, ஆனா பேய் சத்தம் கேட்டுச்சுல, அப்ப உண்மையாவே இங்க பேய் இருக்கு போல.
சரியான பயந்தாங்கொழியே, மூணு பேரும் நல்லா பயந்துட்டீங்களா?
அத்தை பாட்டி பேய் இருக்கு, ஓடுங்க. நீங்க வேற வயசான ஆளு, உங்களை பொட்டுன்னு போட்டுரும்.
பேய் இல்லட்டி, நான் தான் ஊ ஊன்னு கத்துனேன்.
அத்த கிழவி.
அடியே ஒத்த ரோசா, ஒரு மசால் தோசை கேட்டதுக்கு வாங்கி கொடுத்தியா? இப்ப நல்லா பயப்படு.
ஏம்மா, இதுக்கு மேல என்னால ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. கால் என்னமோ அடியில கட்டையை கொண்டு கட்டி வச்ச மாதிரி கனமா இருக்கு, அசைக்கவே முடியல. கால் வலி உயிர் போகுது. இந்த இடம் மட்டும் நல்ல வெளிச்சமா என்ன அழகா இருக்கு, பாத்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கே. இங்கேயே படுத்து கிடந்து தூங்கலாம் போல. பிக்னிக் வந்த மாதிரி நல்ல ஜாலியா இருக்கு.
பௌர்ணமி நிலா வெளிச்சம் டீ, அதான் அழகா இருக்கு. இன்னைக்கு பௌர்ணமி இல்ல, இவ்வளவு நேரம் காட்டுக்குள்ள நடந்து வந்துகிட்டு இருந்தோம் பாத்தியா? அதனால மரம் எல்லாம் மறைச்சுக்கிட்டு நிலாவ, அதனால ஒண்ணும் வெளிச்சமே தெரியல. இப்ப இந்த வானம் நல்லா தெளிவா தெரியுது, வானத்துல நிலா அழகா இருக்கு.
ஆமா, நம்ம கூட தலைவர் வந்தார்ல, அவர் எங்க காணோம்?
அவர் எங்க திரும்பி பார்த்தாரு? நம்மள வாரமா வரலையான்னு பார்க்கல, அவர் பாட்டுக்கு விறுவிறு நடந்து போறாரு.
ஐயோ, அவர் போயிட்டாருன்னு நம்மளுக்கு யார் வழிகாட்டுவா? இரு கூப்பிடுவோம். தலைவரே தலைவரே, எங்க வேகமா போறீரு? இங்க வாரோம். ஏம்மா என்ன ஆளாளுக்கு கூட்டம் கூட்டமா உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்கீங்க? நான் பாட்டுக்கு விறுவிறு நடந்து போய்கிட்டு இருக்கேன், வரலையா யாரும்? தலைவரே, இதுக்கு மேல நடக்க முடியாது. ஏதாவது ஒரு காருக்கு ஏற்பாடு பண்ணுங்க. கார்ல வச்சு கூட்டு போங்க, இல்லைன்னா எல்லாரும் இடுப்புல தூக்கி வச்சு கூட்டு போங்க. என்னது, இடுப்புல தூக்கி வச்சு கொண்டு போகணுமா? இலை ஆரஞ்சு மண்டையா, உனக்கு வர வர கொழுப்பு அதிகமாயிட்டே போகுது பாத்துக்கோ. ஆ, இதெல்லாம் சரி கிடையாது, ஒழுங்கா பேச கத்துக்கோ. என்ன இடுப்புல தூக்கி வச்சுட்டு போறதுக்கு நீ என்ன கை குழந்தையா? ஏம்மா எல்லாரும் வர போறீங்களா, இங்கனே தான் இருக்க போறீங்களா?
தலைவரே, உங்களுக்கு கொஞ்சமாட்டு மனசாட்சி இருக்கா? நான் இந்த உடம்பு வச்சுக்கிட்டு எவ்வளவு தூரம் தான் நடந்து வரேன்? இவ்வளவு நேரம் வந்ததே பெருசு. மூச்சு வாங்குது, மயக்கமா வருது, கண்ணே தெரிய மாட்டேங்கி. எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? இப்படி நட நட நடக்க வச்சு கூட்டு போறீரு. தலைவர் டாடி, எல்லாருக்குமே களைப்பா இருக்கு, ஜூஸுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
எல்லாம் என் நேரமா உங்களெல்லாம் கூட்டிட்டு வந்தோம்ல, ஜூஸ் கேட்பீங்க, அடுத்து பாதாம் பால் கேட்பீங்க. என்ன கேளுங்க, இன்னும் என்னெல்லாம் கேட்கணுமோ அதெல்லாம் கேளுங்க. ஐ, தலைவர் எல்லாருக்கும் ஜூஸ் வாங்கி தர போறாரு. தலைவரே, எனக்கு வந்து இந்த கோக்கு, பெப்சி, மெரிண்டா, ஃபேண்டா அது மாதிரி ஏதாவது கேஸ் இருக்கிறதா பார்த்து வாங்கித்தாங்க, அதான் குடிக்க நல்லா இருக்கும். ஏமா கோக்கு பெப்சின்னு நிறுத்திட்ட? விசுக்கி, பிராந்தி, கள்ளச்சாராயம் இதெல்லாம் கேட்க வேண்டியதானே? கள்ளச்சாராயமா? அது நீங்களே குடிச்சிட்டு செத்துருங்க, ராணி அக்காவுக்கு பத்து லட்சம் கிடைக்கும். ஏமா சொல்ல மாட்டீங்க? என் தூக்கத்தை கெடுத்துட்டு ராத்திரி போல ஐயோ பாவமே பேய வச்சுக்கிட்டு இவங்கள கஷ்டப்படுதாங்களே காப்பாத்துவோன்னு சொல்லிட்டு வந்தேன் பாத்தியா. எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும்.
தலைவரே, பேச்சு பேச்சா இருந்தாலும் செயல்ல கரெக்டா இருக்கணும், சரியா? எனக்கெல்லாம் நடக்க முடியாது. என்னைய நீங்க உப்பு மூட்டை தூக்கிட்டு போங்க, நான் சிம்ரனை தூக்கிக்கிட்டுதேன், நீங்க என்னைய தூக்கிக்கோங்க, சரியா? போமா. ஏல ஆரஞ்சு மண்டையா, நானும் போனா போது போனா போதுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன். நீ ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்க பாத்துக்கோ. இந்த ஊருக்காரிங்க கூட எல்லாம் சேர்ந்துட்டல்ல, நீ இப்படித்தான் இருப்ப. இன்னைக்கோட உனக்கு வேலை காலி. இன்னைக்கு ராத்திரி வரைக்கும் தான் உனக்கு வேலை. காலையில வேற எங்கேயாவது வேலை தேடிக்கோ. சரி சரி, கோவப்படாதீங்க தலைவரே, சும்மா தான் சொன்னேன். உப்பு மூட்டையெல்லாம் ஒன்றும் தூக்க வேண்டாம்.
எப்பா தலைவர் தம்பி, உனக்கு கால் வலிக்கலையாப்பா? எங்களுக்கெல்லாம் கால் வலிக்குப்பா. வயசான ஆளுக்கு பத்தியா நடக்க முடியல. எவ்வளவு தூரம் நடக்க முடியும் நீயே சொல்லு. ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு போவோமே.
ஏம்மா, நான் மட்டும் என்ன மிஷினாமா? நானும் மனுஷன் தானே, எனக்கும் காலு கையெல்லாம் வலிக்கத்தாம்மா செய்யுது. இப்போ எல்லாரும் உட்காந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், பிறகு அங்கே பூஜையை நடத்த முடியாம போயிரும். அங்கே வேற அந்த அலெக்ஸ் பையன் சந்திரமுகி பேய்கிட்ட மாட்டி கிடக்கான். அவனை வேற காப்பாற்ற வேண்டாமா? பேய் கூட்டிட்டு போயிட்டுனா என்ன செய்ய? ஆ, உங்களுக்கு யாருக்காவது கொஞ்சமாட்டு பொறுப்பு இருக்கா? உங்க வீட்டு பிள்ளை தானே, நீங்க பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, எந்திரிச்சு வாங்க.
அவர் சொல்றதும் கரெக்ட் தானே? அவர் நியாயமா தானே பேசுதாரு. அங்க அலெக்ஸ் பாவம் சந்திரமுகிட்ட மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்காரு. இங்க வேற நம்ம உட்கார்ந்துகிட்டு இருந்தோம்னா பிறகு பூஜை நடக்காம போயிடக்கூடாதுல்ல. பாவம் அந்த மனுஷன், இந்த மனுஷனும் பாவம், அந்த மனுஷனும் பாவம். எல்லாரும் என்னங்க நடப்போம். தலைவர் டாடி, நீங்க பிறக்கும் போது இப்படித்தானா? இல்லைன்னா ராணியக்காவை கட்டினதுக்கு அப்புறம் தான் இப்படி ஆயிட்டீரா?
ராணியை இழுக்காம இவளுகளால இருக்கவே முடியாது. ஏமா எப்படிம்மா ஆயிட்டேன்?
இல்ல, இவ்வளவு நல்லவரா இருக்கீரு, இளிச்சவாயனா இருக்கீரு, எவ்வளவு அடிச்சாலும் தாங்குதீரு, அதான் கேட்டேன்.
வீட்டில் இருக்கிறவளுகெல்லாம் இந்த வாரேன்ட்டு போனாலுக, எங்க போனாலுகன்னே தெரியல. இந்த செல்வி வேற வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு சந்திரமுகி சந்திரமுகின்னு உயிரை வாங்கிட்டு கிடக்கா. எங்க அம்மாவும் மாலாவும் இந்த வாரேன்ட்டு போனாலுக, எங்க போனாலுகன்னு தெரியல. என் பிள்ளைய வேற காணும், எங்க விட்டுட்டு போனாலுகளோ தெரியல.
என் அன்பே குணசேகரா, இதோ வந்துட்டேன். குணசேகரா, உங்களை எங்கெல்லாம் தேடணும் தெரியுமா? இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கீரு.
ஏமா செல்வி, என்ன எப்ப பார்த்தாலும் குணசேகரன் குணசேகரன் சொல்லிக்கிட்டு இருக்க? பேசாம வீட்டுக்கு போம்மா.
என்ன குணசேகரா, மறந்துட்டீங்களா? நான் செல்வி இல்ல, நான் உன் சந்திரமுகி. நீ ஏன் குணசேகரன்?
ஏம்மா இங்க பாரு, விளையாடுறதுக்கு ஒரு அளவு இருக்கு பாத்துக்கோம்மா. சும்மா சும்மா சந்திரமுகி சந்திரமுகின்னு ஆளாளுக்கு வந்து என்னையே சிறப்படுத்தாதீங்கம்மா. எனக்கு வேலை கிடக்கு, போவோம் வீட்டுக்கு.
குணசேகரா, உண்மையாவே நான் தான் உன் சந்திரமுகி. நம்ம இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு போகணும்ல, ஞாபகம் இல்லையா?
ஏம்மா நீ பாட்டுக்கு வந்து நான் தான் சந்திரமுகி நான் தான் சந்திரமுகின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, நான் எப்படிம்மா நம்ப?
அவ்வளவுதானே, நிரூபிச்சு காட்டிட்டா போச்சு. இப்ப பாரு.
எம்மா பேய்!
குணசேகரா, இப்ப உனக்கு நம்பிக்கை வருதாப்பு? நான் தான் உன் சந்திரமுகி. நான் செத்து முன்னூறு வருஷம் ஆயிட்டேன், உனக்கு நல்லா தெரியும்ல. என் கூட வந்திருப்பு, நம்ம வீட்டுக்கு போயிருவோம்.
ஏம்மா, நீ பேயா இருந்தாலும் சரி பிசாசா இருந்தாலும் சரி, நான் உன் கூட வர முடியாது. நான் குணசேகரன் கிடையாது, நான் அலெக்ஸு. உன் புருஷன் பாபு இருப்பான், அவனை வேணா கூட்டிட்டு போ.
இல்லப்பு, முடியாது. வேற யாரையும் கூட்டிட்டு போக முடியாது. நீதான் என் குணசேகரன். உன் மூஞ்சி முகரக்கட்டையும் பார்த்தாலே எனக்கு நல்லா தெரியுதுப்பு. நீதான் வா என் கூட, நம்ம போவோம்.
நீ வேணா சந்திரமுகியாவே இருந்துக்கோ, அதுக்காகலாம் என்னால உன் கூட வர முடியாது. நான் மாலை புருஷன். அந்த பிள்ளைய நான் கல்யாணம் பண்ணது லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கேன். அந்த பிள்ளை பாவம், அவங்க அம்மா அப்பாவெல்லாம் விட்டுட்டு என் கூட வந்து இங்கே கிடந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கூட நான் அமைச்சு கொடுக்க முடியல. அதுக்குள்ள நீ வேற வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்க. உன் வீட்டுக்கு போ பேசாம.
ஏப்பு குணசேகரா, நீ அவளுக்கு மட்டும் இல்ல எனக்கும் ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கலப்பு. என்னை கொல்லும் போது பாத்துக்கிட்டு தானே இருந்த. நான் செத்து போயிட்டேன் பு. நீ இங்க வந்து நீ மட்டும் நல்லா இருக்கலாம்னு நினைச்சியாப்பு? நான் சும்மா விடுவனா? என் கூட வந்துரு, உன்னைய கொன்னு தூக்கிட்டு போயிருதே.
நீ பாட்டுக்கு வந்து வா வான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தா வர முடியுமா? எந்த மனுஷனாவது சாவறதுக்கு ஆசைப்படுவானா? செத்து போயிரு என் கூட வந்துருன்னுக்கிட்டு இருக்க. ஆ, உனக்கு என்ன கொழுப்பா? இடத்த காலி பண்ணு.
என்ன குணசேகரா இப்படி எல்லாம் பேசுத? நான் உன் மேல உயிரையே வச்சிருக்கேன், உனக்கு தெரியாதா? இன்னைக்கு ஒரு நாள் தான் பூ நம்மளுக்கு டைம் இருக்கு. பௌர்ணமி பாத்தியா, இன்னைக்கோட நாள் முடிஞ்சிரும். பிறகு நான் இங்க இருக்க முடியாது. நீ இன்னைக்கே வந்துட்டேன்னு வச்சுக்கோயே, உன்னைய நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவேன். நம்ம வீட்டுக்குள்ள போயிட்டா நம்மள யாராலையும் பிரிக்கவே முடியாது பூ.
செல்வி, செல்வி, வீட்டுக்குள்ள இருக்கியா?
என்ன குணசேகரா, ஆயிரம் தடவை சொல்லிட்டேன் நான் செல்வி இல்ல செல்வி இல்லன்னு. நீ இன்னும் என்னைய செல்வினே கூப்பிட்டுக்கிட்டு இருக்க. நான் தான் இந்த மூஞ்ச காட்டிக்கிட்டு பயங்கரமா நிக்கேன்ல. இப்ப கூட உனக்கு நம்பிக்கை வரலையா? என்னப்பு செல்வின்னு கூப்பிடுதே?
செல்வின்னு கூப்பிட்டது நான் இல்ல கிழவி, உன் புருஷன் வெளியே நின்று கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான்.
அது யாருப்பு புருஷன்? வரட்டும் பாப்போம்.
பாப்பும் இல்ல, பாபு. பாபு தான் உன் புருஷன், உன்னை கூட்டிட்டு போக தான் வந்திருக்கான்.
ஆ வரட்டும் வரட்டும் பாக்கேன்.
செல்வி, நீ இங்க வந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க? அடுத்த வீட்டுல உனக்கு என்ன வேலை? நேத்து ராத்திரி போன ராதாக்கா வந்து கூட்டிட்டு போனாங்க. சரி போயிட்டு வருவேன்னு பார்த்தேன், இப்ப வரைக்கும் ஆளை காணும். நான் எல்லா இடத்துலயும் தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். இட்லி கடையை போட்டு தனியாலாம் பார்க்க முடியல. நீ வராம எங்க போயிட்ட? ஒழுங்கா வீட்டுக்கு வா.
யார் இந்த கோமாளி?
என்னது கோமாளியா? கெட்டுன புருஷனை பார்த்து கோமாளின்னா சொல்லுதே. இரு, இன்னைக்கு உன்னை என்ன பண்ணுதுன்னு பாரு.
என்ன பண்ணுவ? நீ பார்க்க கோமாளி மாதிரி தானே இருக்க. அது உந்த மரப்பாச்சி பொம்மை இருக்கும்ல, ரெண்டு கையும் ரெண்டு காலும் வச்சுக்கிட்டு அதே மாதிரி இருக்க, பார்க்க பொம்மை மாதிரி இருக்க, அசிங்கமா. போ இங்க இருந்து, நான் என் குணசேகரன் கூட பேசணும், நீ வெளியே போ. ஏலே கோமாளி, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா இந்த சந்திரமுகியவே நீ அடிப்ப.
என்ன செல்வி, சந்திரமுகி அது இதுன்னு உளறிக்கிட்டு இருக்க? ஒழுங்கா வீட்டுக்கு வா, பிள்ளைக்கு வந்து சோத்த போடு.
நல்ல நாலு அடி அடிச்சு இழுத்துட்டு போல. இங்க வந்து உட்காந்துக்கிட்டு காலையில இருந்து இட்லியை வச்சு கொடுத்து கொள்ளுதா. இட்லி கடை வச்சிருக்கீங்க, அதுக்குன்னு இப்படியா ரசத்தை வச்சு இட்லியை வச்சு தின்னு தின்னு என்னைய கொலையா கொண்டுகிட்டு இருக்கா. தயவு செஞ்சு கூட்டிட்டு போ.
செல்வி, இப்ப வீட்டுக்கு வர போறியா இல்லைன்னா அடிச்சு இழுத்துட்டு போகவா?
உனக்கெல்லாம் வாயால பேசிக்கிட்டு இருந்தா புத்தி வராது. இரு நான் வாரேன்.
ஏய் செல்வி, அது நம்ம வீடு கிடையாது, அடுத்த வீடு. நீ பாட்டுக்கு உள்ள போற, வா நம்ம வீட்டுக்கு போவோம். அலெக்ஸ் அண்ணே, என்னைய மன்னிச்சிருங்க என்ன, அவளுக்கு ஏதோ பைத்தியம் முடிச்சிட்டு போல. நான் எப்படியாட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருந்தேனே.
ஏல பாபு, அவளுக்கு பைத்தியம் பிடிக்கல, பேய் பிடிச்சிருக்கு. சந்திரமுகி பேய். அந்த பேய் பங்களாக்கு போயிட்டு வந்திருக்காளுக. பேய் பிடிச்சிருக்கு. அவளை ஒரு நல்ல மந்திரவாதிட்ட கூட்டிட்டு போய் காட்டு. பேயை விரட்டி விடல, இல்லைன்னு இப்படித்தான் உயிரை வாங்குவா எல்லாரையும்.
பேய் பிடிச்சிருக்கா? பேய் வீட்டுக்கா போயிட்டு வந்தாக? என்ன செல்வி, பேய் பிடிச்சிருக்குங்காக நீ என்ன பேட்டை தூக்கிட்டு வர?
ஏல மரப்பாச்சி பொம்மை, என்னையே நீ அடிச்சிட்டல்ல. நான் ஒண்ணு உன் செல்வி கிடையாது, நான் பேய், நான் சந்திரமுகி பேய். உன்னை இன்னைக்கு என்ன பண்ணுதேன்னு பாரு.
ஏம்மா, செல்விக்கு இவ்வளவு கோபம் வந்து நான் பார்த்ததே இல்லையே, விட்டா அடிச்சிருவா போல.
ஏம்மா என் மண்டை.
ஐயோ, என் குணசேகரன் மேல பேட்டு பட்டுட்டு.
ஏம்மா, இது உண்மையாவே பேய் தான். நம்ம இங்க இருந்தோம்னா நம்ம உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது, நம்ம ஓடிடுவோம்.
குணசேகரா என்னாச்சு? எந்திரிங்க குணசேகரா. ஐயோ குணசேகரா எந்திரிங்க, எந்திரிங்க குணசேகரா எந்திரிங்க. என்ன இவர் எந்திரிக்க மாட்டேங்காரு, மயங்கிட்டாரு போல. ஐயோ குணசேகரா எந்திரிங்க, எந்திரிங்க குணசேகரா, நான் தான் உங்க சந்திரமுகி வந்திருக்கேன். பாருங்க, கண்ணை திறந்து என்னைய பாருங்க. எப்பாடி நல்ல வேலை எந்திரிச்சிட்டீங்க குணசேகரா, நான் பயந்தே போயிட்டேன் தெரியுமா. வாங்க நம்ம வீட்டுக்கு போயிருவோம், இதுக்கு மேல நம்ம இங்க இருக்கவே கூடாது. வாங்க உடனே கிளம்பிடுவோம்.
ஏத்தே சுடிதார் போட்ட அத்தே, நீங்க எங்க வீட்டுக்கு புதுசா வந்திருக்கீங்களோ? என்னைய பார்க்க சொல்லி எங்க அம்மா விட்டுட்டு போயிருக்காங்களோ? ஆ, பண்டம் நிறைய வாங்கிட்டு வந்தீங்களா? எனக்கு தாங்களேன், வயிறு ரொம்ப பசிக்கி.
அத்தையா?